நீலகிரி மாவட்டம் முதுமலை புலிகள் காப்பகத்திற்கு உட்பட்ட நாகம்பள்ளி, புலியாளம், மண்டக்கரை முதுகுழி, நெல்லிக்கரை, பெண்ணை, கல்லடிக்கொல்லி ஆகிய பகுதிகளில் மவுண்டாடன்செட்டி மற்றும் பழங்குடியின மக்கள் 137 குடும்பத்தினர் வசித்தனர். அவர்களை கடந்த 2016ஆம் ஆண்டு முதல் மாற்றிட திட்டத்தின் கீழ் கூடலூர் மற்றும் பந்தலூர் உள்ளிட்ட பல்வேறு இடங்களில் மறு குடியமர்வு செய்யப்பட்டனர். ஆனால் இவர்களுக்கு வழங்கப்பட்ட இழப்பீட்டுத் தொகையை வழங்காமல் அதிகாரிகள், நில புரோக்கர்கள் இணைந்து ஏமாற்றியதாகவும் நில உரிமம் வழங்காமல் இருப்பதாகவும் குற்றச்சாட்டு எழுந்தது. மாற்று குடியமர்வு திட்டத்தில் முறைகேடுகளை சரி செய்ய வேண்டும், பழங்குடிகளின் பிரச்சினைகளுக்கு முற்றுப்புள்ளி வைக்க கோரி தமிழ்நாடு பழங்குடி மக்கள் சங்கம் சார்பில் பிதர்காடு பகுதியில் பழங்குடியின பெண்கள் பிந்து, கமலாட்சி தலைமையில் ஆர்ப்பாட்டம் நடந்தது. அதைத் தொடர்ந்து கூடலூர் RTO Senthilkumar தலைமையில் பேச்சுவார்த்தை நடந்தது. அதில் கோரிக்கைகள் குறித்து தீர்வு காணப்படும் என அதிகாரிகள் உறுதியளித்தனர். அதை ஏற்று பழங்குடி மக்கள் கலைந்து சென்றனர்.
தமிழ்நாடு பழங்குடி மக்கள் சங்கத்தின் சார்பில் இன்றைக்கு நீலகிரி மாவட்டம் பந்தலூர் வட்டத்தில் பிதர்காட்டில் பழங்குடி மக்களின் காடு திரும்பும் போராட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. முதுமலை புலிகள் காப்பகத்திலிருந்து 2016ஆம் ஆண்டிலிருந்து இன்று வரை கிட்டத்தட்ட 600க்கும் மேற்பட்ட குடும்பங்கள், காணிக்காரர்கள், பனியன் மக்கள், மௌண்டானா செட்டி மக்கள் வெளியேற்றப்பட்டிருக்கிறார்கள். வெளியேற்றப்பட்டிருக்கிற மக்களை சட்டப்படியாக வனவிலங்கு பாதுகாப்பு சட்டம் 2006, வன உரிமை அங்கீகார சட்டம் 2006, நிலம் கையகப்படுத்தல் மறுவாழ்வு மறு குடியமர்வு சட்டம் 2013க்கு புறம்பாக, சட்டத்திற்கு புறம்பாக மக்களினுடைய ஆலோசனைகளை கருத்துக்களை கேட்காமல் முதுமலை புலிகள் காப்பகத்திலிருந்து மக்கள் வெளியேற்றப்பட்டிருக்கிறார். முதலில் இதற்கு சட்டப்படியான ஒரு தீர்வு வேண்டும். வெளியேற்றப்பட்ட மக்களுக்கு நிலம் உள்ளே வைத்திருப்பவர்களுக்கு நிலம், நிலமற்றவர்களுக்கு இழப்பீடு. ஆனால் இந்த வழங்கப்பட்ட இழப்பீட்டில் முறைகேடுகள் நடந்திருக்கிறது. ரீலொகேஷன் ரேஞ்சர் என்று சொல்லக்கூடிய மறு குடியமர்வு வேலைகளை பணிகளை பார்த்து கொண்டிருக்கிற வனச்சரகர், அவர்களுக்கு உதவியாக வழக்கறிஞர்கள், வருவாய்த்துறை வனத்துறை அலுவலர்கள், நில புரோக்கர்கள் எல்லாம் சேர்ந்து இந்த மக்களை பல்வேறு இடங்களில் குடியமர்த்தி இருக்கிறார்கள். அதற்கு பல லட்சம் ரூபாய் பணத்தை அந்த நில உரிமையாளர்களுக்கு வழங்கி இருக்கிறார். ஆனால் அந்த வழங்கப்பட்டிருக்கிற பணத்திற்கு நில உரிமை சான்று ஆவணங்கள் எதுவுமே வழங்கப்படவில்லை. பணம் பட்டுவாடா ஆகியிருக்கிறது, ஆனால் பட்டுவாடான பணத்திற்கான நில ஆவணம் வழங்கப்படவில்லை. இது பழங்குடி மக்களை ஏமாற்றி இருக்கிறார்கள். இந்த ஏமாற்றப்பட்ட மக்களுக்கு நிவாரணம் வேண்டும். இழப்பீட்டில் முறைகேடு, நில ஆவணத்தில் முறைகேடு நடந்திருக்கிறது என்று பல்லாண்டு காலமாக இந்த காட்டு நாயக்கர், பனியன் மக்கள், மவுண்டானா செட்டி மக்கள் அரசிடம் முறையிட்டுக் கொண்டே இருக்கிறார். இப்ப இந்த முறைகேட்டின் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டிய வனத்துறை, மாவட்ட நிர்வாகம் முறையான நடவடிக்கை எடுக்காமல் காலதாமதித்து வருவதுதான் வருத்தத்திற்குரியது. இதை காலதாமதிக்காமல் உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றுதான் டிசம்பர் மாதம் 11ஆம் தேதி 2023ஆம் ஆண்டில் கூடலூரில் ஒரு மிகப்பெரிய உண்ணாவிரத போராட்டத்தை பழங்குடி மக்கள் நடத்தினார்கள். அதற்கும் தீவிர வழிகாட்டுதல் இல்லை என்று மீண்டும் போஸ்பாரா பகுதியில் பிப்ரவரி மாதம் ஒரு காத்திருப்பு போராட்டத்தை நடத்தினார்கள். அதற்கு பிறகு மாவட்ட ஆட்சியருடன் பேச்சுவார்த்தை நடந்தது. ஆனால் பிரச்சனைகள் தீர்க்கப்படாமல் இருக்கிறது. ஆகவேதான் இன்றைக்கு காடு திரும்பும் போராட்டம், நாங்கள் வாழ்ந்து வந்திருக்கிற பாரம்பரியமான அந்த காட்டிற்கே நாங்கள் திரும்பிச் செல்கிறோம். அங்கே எங்களுக்கு விலங்குகளுக்கும் எங்களுக்கும் எந்த மோதலும் இல்லை. நாங்கள் காட்டை ஆக்கிரமிப்பவர்கள் அல்ல, காட்டை காப்பாற்றுபவர்கள். அங்கு காடு எங்களை காப்பாற்றுவதற்கு தயாராக இருக்கிறது. ஆனால் நாங்கள் வாக்களித்து ஆட்சி அதிகாரத்துக்கு அனுப்பிய மாநில அரசோ மத்திய அரசோ அரசு அலுவலர்களோ காப்பாற்ற தவறியிருக்கிறார்கள். ஆகவே நாங்கள் எங்களை காப்பாற்றுகின்ற காட்டுக்கு திரும்புகிறோம் என்ற போராட்டத்தை இன்றைக்கு ஒரு அறிவிப்பு போராட்டமாக இன்றைக்கு நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இதில் இன்றைக்கும் உள்ளே நெல்லிக்கரையிலிருந்து, நாகம்பள்ளியிலிருந்து, பனங்கொல்லியிலிருந்து சிலர் வெளியேற மாற்றிடம் கொடுத்தால் போவதற்கு தயாராக இருக்கிறோம் என்கிறார்கள். அவர்களுக்கு மாற்றிடம் வழங்கப்படவில்லை. முதுகுழியில் இருப்பவர்கள் இன்றைக்கும் நாங்கள் அங்கேயே இருக்கிறோம், பெண்ணையில் சிலர் நாங்கள் அங்கேயே இருக்கிறோம் என்கிறார்கள். சட்டப்படி அவர்களுக்கு அங்கே தங்குவதற்கான அனுமதியை வழங்கி தேவையான மாற்று குடியமர்வில் செய்ய வேண்டிய கடமைகளை சட்டப்படியாக செய்ய வேண்டும். அப்படி செய்ய தவறினால் ஆகஸ்ட் மாதம் 9ஆம் தேதி சர்வதேச பழங்குடி தினம், இன்டர்நேஷனல் ட்ரைபல்ஸ் டே, அன்றைக்கு நாங்கள் எங்களுடைய காடுகளுக்கு மூட்டை முடிச்சுகளோடு குழந்தை கட்டுகளோடு எங்களுடைய முதுமலை காட்டுக்கு திரும்புகிறோம் என்ற அறிவிப்பை இன்றைக்கு அரசாங்கத்தின் முன்னாடி வைக்கிறார்கள். இதை தீர்த்து வைக்க வேண்டிய கடமை மாநில மத்திய அரசுக்கு உண்டு என்பதை தெரிவிக்கின்றோம்.